வணக்கம், இது உங்க வெப்துனியா சினி பாப்கார்ன். நடிகர் அஜித் இயக்குனர் சிவா கூட்டணியில் உருவாகி வரும் மூன்றாவது படமான விவேகம் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் ஏற்கனவே வெளியாகி இருந்த நிலையில் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் புதன் நள்ளிரவு இந்த படத்தின் டீசர் வெளியாகி இருக்கிறது. இயக்குனர் சிவா இயக்கத்தில் அஜித், காஜல் அகர்வால், அக்ஷரா ஹாசன், விவேக் ஓப்ராய், அப்புக்குட்டி நடித்து வரும் விவேகம் படத்திற்கு அனிருத் இசையமைக்கிறார். சத்யஜோதி பிலிம்ஸ் தியாகராஜன் தயாரிக்கும் இந்த படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு பல்கேரியா நாட்டில் நடைபெற்று வருகிறது. இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ஏற்கனவே வெளியாகி ரசிகர்கள் அமோக வரவேற்பை பெற்றது. இதனை அடுத்து அஜித் பிறந்த நாளான மே 1ஆம் தேதி விவேகம் படத்தின் டீசர் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அன்று வெளியாகவில்லை. இந்நிலையில் வரும் 11ஆம் தேதி விவேகம் டீசர் வெளியாகும் என ட்விட்டரில் படத்தின் இயக்குனர் சிவா கூறியிருந்தார். அதன்படி இன்று விவேகம் டீசர் வெளியாகியுள்ளது. ரசிகர்களின் எதிர்பார்ப்புகளை தெறிக்க வைக்கும் வகையில் விவேகம் டீசர் அமைந்திருந்ததால் அஜித் ரசிகர்கள் பெரும் உற்சாகத்தில் உள்ளனர். விவேகம் டீசர் வெளியிடப்பட்ட சில மணி நேரங்களிலேயே பல லட்சம் பேர் விவேகம் டீசரை யூடியூப் வலைத்தளத்தில் பார்வையிட்டனர். மேலும் பலர் தங்களுடைய ஃபேஸ்புக் பக்கங்களிலும் வாட்ஸ்அப் மூலமும் விவேகம் டீசரை பகிர்ந்து கொண்டனர். தற்போதைய நிலவரப்படி 25 லட்சம் பேர் இந்த டீசரை பார்வையிட்டுள்ளனர். இந்நிலையில் படத்தின் கதைக்கரு இணையத்தில் உலாவர தொடங்கியுள்ளது. தீவிரவாதிகளுக்கு எதிரான மிஷன் கதையாக விவேகம் கதை இருக்கும் என இணையதளத்தில் செய்திகள் வெளியாகியுள்ளது. ரா ஏஜென்ட் மூலமாக இந்திய அரசுக்கு தீவிரவாதிகளால் பேராபத்து வரப்போகிறது என்ற தகவல் கசிகிறது. இதனைத் தொடர்ந்து சில தொடர் தீவிரவாத தாக்குதல்களும் அரங்கேறுகிறது. ரா தலைவரின் நேரடி கட்டுப்பாட்டில் ஒரு ரகசிய குழு அமைக்கப்படுகிறது. அதன் தலைவர் தான் அஜித். பழைய அடையாளங்கள் அழிக்கப்பட்டு புது அடையாளங்களுடன் துருக்கி பார்டரில் இருக்கும் பல்கேரியா சென்று தீவிரவாதிகளை அழிப்பதே அந்த மிஷன். இந்த மிஷனில் அஜித் சந்திக்கும் இன்னல்கள், சவால்கள், கதாநாயகி காஜல் அகர்வால், அக்ஷரா ஹாசன், வில்லன் விவேக் ஓப்ராய் பங்களிப்பு, மிஷன் வெற்றி அடைந்ததா ஆகியவை சேர்க்கப்பட்டு கதை அமைந்துள்ளது என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது எந்த அளவிற்கு உண்மை என தெரியவில்லை. ஆனால் படத்தில் ஆக்ஷன் காட்சிகள் நிறைய இருக்கும் என தெரிகிறது. விவேகம் படம் அஜித் ரசிகர்களுக்கு நல்ல விருந்தாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.